எல்லோருக்கும் வணக்கம். என்னடா கையில் ஏதோ பாக்கெட் வச்சுனுங்கிறேன்னு பார்க்குறீங்களா? பொரி பாக்கெட்டு தாங்க இது. இதில் வாங்கின தாமிரபரணியில். அதை சொல்லி ஆகணும், நிறைய பேர் கமெண்டில் கேட்டிருந்தீங்க. தாமிரபரணி வந்து பெங்களூரில் இல்லைங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்சு இல்லை, இருக்கா என்னான்னு சொல்லிட்டு எனக்கு தெரியாது.
இல்லை இல்லை இல்லை, தாமிரபரணி அங்கே கிடையாது, இங்கே மட்டும்தான். கோயம்புத்தூரில் மட்டும் ரெண்டு இடம். முதல்ல பழைய இடம் வந்து செல்வபுரத்தில் இருக்குது, உக்கடம் பக்கத்தில் செல்வபுரத்தில் இருக்குது பழைய கடை.
ம் ஆமாம், செல்வபுரம் அங் ம்
இப்போது மக்கள் வசதிக்காக நிறையா வாங்குறாங்க, இடம் பத்தலன்றதுனால அவினாசி ரோட்டில், சேலம் போகிற ரோடு, அந்த அவினாசி ரோட்டில் பெரிய ஷாப்பாக ஓப்பன் பண்ணியிருக்காங்க, டிமார்ட் மாதிரி.
சேலம் போகிற ரோட்டில், மெயின் ரோட்லேயே இருக்குது. ஆ நாங்கள் வந்து இது பக்கன்றதுனால செல்வபுரம் தான் போனோம். போன வருஷம் வந்து அங்கே போனோம். புதுசாக ஓப்பன் பண்ணப்போ எப்படி இருக்குன்னு போனோம். ஆனால் அங்கே விட புதுசாக ஓப்பன் பண்ண இடத்த விட பெரிய இடம். ஆனால் இங்கே வந்து எல்லாமே இருக்குது. சின்னதாக இருந்தாலும் நமக்கு ஈஸியாக எடுக்கிறதுக்கும் நல்லா வசதியாக இருக்குது. நிறைய பொருள் இருக்குது. பொரி வந்து அங்கே தான் வாங்கிட்டு வந்தேன். பார்க்கும்போதே நல்லா அப்படி அழுத்தி பார்த்தா நல்லா மொறு மொறு நல்லா இருந்ததுங்களா. அதனால் சரின்னு ஒரு பாக்கெட் பொரி எடுத்து போட்டுக்கினேன். இந்த பொரி வச்சு ஒரு சூப்பரான உப்புமாவும் இவ்வளோ நாளாக ஏன் செய்யலைன்னு கேட்டிங்கன்னா, இந்த பொரி உப்புமா செஞ்சால் நான் மட்டும் தான் சாப்பிட்ணும், வேறு யாரும் சாப்பிட மாட்டாங்க.
செஞ்சு கொடு, எப்படி இருக்குதுன்னு பார்த்துட்டு அப்புறமா சொல்கிறோம். நாங்கள் நாங்கள் சாப்பிட மாட்டாங்க முன்கூட்டியே நீ சொல்லக்கூடாது.
இல்லை அப்படிலாம் கிடையாது. எத்தனை முறை செய்கிறேன் செய்கிறேன்னா நான் சாப்பிட மாட்டேன் சாப்பிட மாட்டேன் தான் தள்ளி வந்துன்னே இருந்தது.
சரி செய், டேஸ்ட் எப்படி இருக்குதுன்னு பார்த்துட்டு நாங்கள் கேட்குறோம்.
ம் சரி, சாப்பிட்லன்னா அடுத்த வீடியோவில் நான் சொல்லுவேன், பார் செய்ய சொல்லி சாப்பிட்லன்னு சொல்லிட்டு.
ஆ சரி சொல்லிடு. Right, okay.
இப்போ வந்து நம்ம பொரி வச்சு ஒரு சூப்பரான உப்புமாவும் அதுக்கு சைட் டிஷ் ஒன்று செய்ய போகிறோம் வாங்க. கொஞ்சமாக தான் செய்கிற, சாப்பிட்லன்னா நான் மட்டும் தான் சாப்பிட்ணும், வேஸ்ட் ஆகல. இந்த கிண்ணத்தில் வந்து ரெண்டு கிண்ணம் எடுத்துக்கிறேன்.
நீ மட்டும் சாப்பிட்றதுக்கு ரெண்டு கிண்ணம். ஆ ரைட்டு.
இது வந்து இது எடுத்தால் பார்க்கறதுக்கு தான் ரெண்டு கிண்ணம். நம்ம தண்ணியில் போட்டு பிசைஞ்சால் இவ்வளோ தான் வரும். தண்ணியில் போட்டுக்கலாம். ஊற வைக்கக்கூடாது. பொரியை வந்து தண்ணியில் போட்டு ரொம்ப நேரம் ஊற வைக்கக்கூடாது.
போட்டு பிசைஞ்சு எடுத்துடணுமா?
சும்மா போட்டு அந்த ஏதாவது அழுக்கு தூசுலாம் இருக்கும்ல, அதனால் அதை அலசி எடுக்கிறதுக்காக தான் பொரி பண்ணுறது. இதை உடனே இந்த பொரி மீதி இருக்குங்களா, அப்பா என்ன தெரியுமா பண்ணார், நான் இதை எடுக்கிறதுக்குள்ளே டக்குன்னு போய் அதுக்குன்னு ஒரு மிஷின் வாங்கி வச்சுருக்கிறார், போய் அதை அடிச்சிடுவார், இல்லைன்னா நமுத்து போயிடும்ல. இப்போ இதை நம்ம வந்து தண்ணியில் அப்படியே கலந்துட்டு நல்லா அலசிட்டு பிசைஞ்சு போட்டுக்கணும். பாருங்கள், தண்ணியில் வந்து நல்லா அலசிட்டு நம்ம பிசைஞ்சு போட்டுக்கலாம். தண்ணி இல்லாமல் பிசைஞ்சு போட்டுங்க. இந்த மாதிரி ஒரு வடித்தட்டியில் போட்டுக்கினா தண்ணி அப்படியே இருந்தாலும் அதில் வடிஞ்சிடும்.
இதே போல் எல்லாத்தையும் பிசைஞ்சு இந்த வடிதட்டியில் போட்டுக்கலாம்.
ஆமாம், எதுக்கு அலசுறேன்னு கேட்டல, இந்த தண்ணி பாரு எந்த கலரில் இருக்குது.
நல்லா அந்த தூசு
ஆ சுத்தமாக இருக்கணும்ல, அதனால தான் அலசிட்டு போகிறது. பொரி உப்புமாக்கு ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். அதிகமாக எண்ணெய் வேணாம்.
ஒன்று மறந்துட்டியே, அடுப்பு பற்ற வச்சுருக்கேன், மேலே கடாய் வச்சுருக்கேன்.
என்ன? ஆமாம், ரொம்ப நாளாகவே மறந்துட்டேன் நான்.
எண்ணெய் நல்லா காயட்டும்.
ம் எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. கடுகு நான் வந்து அப்படியே மசாலா டப்பாலேருந்து எடுத்து போடணுங்களா. ஒவ்வொரு முறையும் வந்து கடலப்பருப்புக்கு பதில் உளுத்தம்பருப்பு, உளுத்தம்பருப்புக்கு பதில் கடலப்பருப்புன்னு சொல்கிறான். அது எல்லா வீடியோவிலும் மாற்றி மாற்றி பேசுகிறியம்மா அப்படின்றான் என் பையன். அதனால் சரி மாற்றாமல் செய்யணும்னா நம்ம எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்குவோம், மறந்துடுற இல்லையா அப்படின்றதுனால நான் கப்புங்கெல்லாம் அழகழகாக வாங்கி வச்சுருப்பேன் பாருங்க, சின்ன சின்ன கப்புலாம். சீரகம் அரை ஸ்பூன், பச்சை மிளகா வந்து ரெண்டு பச்சை மிளகா சின்ன சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கிட்டா அதையும் சேர்த்துக்கிறேன். இங்கேருந்து நானும் போடுறதும் தெரியுதா? வீடியோ எடுக்கும்போது அதட்டி சண்டை போடுறேன் கரெக்டாக எடுக்கலைன்னா அப்படின்னு. பச்சை மிளகா நல்லா வதங்கிடுச்சு. ரெண்டு வெங்காயம், அதாவது மீடியம் இவ்வளோ இவ்வளோ சைஸ் ரெண்டு வெங்காயம் வந்து பொடியாக கட் பண்ணிக்கிட்டு அந்த வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். எங்கள் வீட்டில் சேமியா உப்புமா சாப்பிடுவாங்க, சட்னி செய்யணும். ரவை உப்புமா செஞ்சால் சட்னி செய்யணும். பொரி உப்புமா சாப்பிட மாட்டாங்க தான் நான் செஞ்சது கிடையாது. அவல் உப்புமா வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும், அதுவும் சாப்பிட மாட்டாங்க. பிரியா இருக்கும்போது நான் செஞ்சு சாப்பிடுவோம், நானும் பிரியாவும். இது ஒவ்வொன்றும் ஒவ்வொருத்தர் செய்யும் போது தான் ஒரு வேளை வந்து அவங்கள நான் பட் பட்னியாக போட்டுருது. பரவாயில்ல நீங்கள் சாப்பிடலன்னா கூட பட்னியாக இருங்க, வேறு வேறெல்லாம் டெய்லி ரெண்டு ரெண்டு நமக்கு பிடிச்சதே செஞ்சு சாப்பிட முடிய மாட்டேங்குது. அதனால் செய்யறதில்ல, ஒரு வேளை பட்னியாக இருங்கன்னு சொல்லிட்டு விட்டுறது. அப்போ தான் வெயிட்டெல்லாம் குறையில்ல உடம்பு அப்படின்னால. நீங்கள் ஃபஸ்ட்டு பட்னியாக இருங்கம்மா, நீங்கள்
வெயிட்டு குறையுது, எனக்கு குறையுதா? நான் ஏற்கனவே குறைஞ்சுதான் இருக்கேன்.
அதை தான் சொல்லிட்டேன் நான்.
நீ குறையணும் வெயிட்டு.
இனிமேல் ரெண்டு வேளை தான், ஒரு வேளை சாப்பாடு சாப்பிடாம இருந்து வெயிட்டை குறைக்கலாம். குறைக்கிறேன்னா அப்படியா?
சாப்பிடாம இருந்தாலும் வெயிட்டை குறைக்க முடியாது. கொஞ்சமாவது வாக்கிங் போகணும், வேலை செய்யணும் வீட்டில்.
ம் ஏன் செய்யலாம்? நான் ரெண்டு மாடிக்கு ஏறி இறங்குதே ஒரு வாக்கிங்கு தான். நீங்கள் கூட காலையில் எழுந்து வெளியே போகிறதில்ல. நான் காலையில் எழுந்த உடனே வெளியே பெருக்கிறேன், கோலம் போடுறேன், தண்ணி தெளிக்கிறேன். அப்புறம் ரெண்டு மூணு முறை டீ எடுத்துக்கணும், உனக்கு ஒரு டீ, பையனுக்கு ஒரு டீ எடுத்துன்னு சுற்றுறேன் கிச்சனில், மாடி மேலே ஏறி போகிறேன், செடிங்களுக்கு தண்ணி ஊற்றுறேன், எவ்வளோ வேலை செய்கிறேன். அதுவே வாக்கிங் தான். இப்போ வெடிக்காது, உங்களுக்கு கை சுடுதல்னால தான் நான் அங்கே போய் எடுக்க சொன்னேன். வந்து பாருங்க, பாருங்கள் வெங்காயம் வந்து இன்னும் ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதங்கட்டும். இது கூடவே நம்ம கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். பாருங்கள் வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. ஒரு பெரிய தக்காளி வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கிட்டு அந்த தக்காளியும் சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து நல்லா கிரேவி மாதிரிலாம் வதங்க வேணாம். இந்த மாதிரி வந்து சின்ன சின்ன பீஸாக வதங்கி இருக்கணும், அப்படியே முழுசாக இருக்கணும். பாருங்கள் நல்லா வதங்கிடுச்சு, ஆனால் முழுசாக இருக்கணும். இப்போ நம்ம மசாலாலாம் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள், தனியாத்தூள் அரை டீஸ்பூன். நம்ம ஏற்கனவே பச்சை மிளகாய் சேர்த்ததுனால மிளகாத்தூள் வந்து ஒரு அரை டீஸ்பூனுக்கு கம்மியாக எடுத்துக்கிட்டேன். நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு நிமிஷத்துக்கு வந்து வதக்கிக்கலாம். மசாலாலாம் பாருங்கள் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம பொரியை சேர்த்துக்கலாம். நல்லா உதிர் உதிராக அந்த மாதிரி இருக்கணும். ரொம்ப ஊற வச்சிட்டிங்கன்னா நச நசான்னு ஆகிடும். இப்போ வந்து உப்பு சேர்த்துடலாம். இது ஏற்கனவே சால்ட்டு பொரின்றதுனால திட்டமாக வந்து உப்பு சேர்த்துக்கிறேன்.
ஸ்டவ்வு கம்மியாக வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வந்து நல்லா கலந்து விட்டுட்டேன். இப்போ கடைசியாக வந்து பொட்டுக்கடலை வந்து பவுட்ரு பண்ணி வச்சுக்கோங்க. நல்லா ஃபுல்லாக ஒரு ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சூப்பராக இருக்கும் டேஸ்ட் வந்து. நீங்கள் பொட்டுக்கடலை இந்த மாதிரி வந்து தூள் பண்ணி பொட்டுக்கடலை ஒரு முறை வந்து லைட்டாக சூடு பண்ணிவிட்டு வறுத்துட்டு அதுக்கப்புறம் பவுட்ரு பண்ணி வச்சுருந்தீங்கன்னா இந்த மாதிரி பொரியல், இந்த மாதிரி அவல் உப்புமாவு, பொரி உப்புமாவுக்கெல்லாம் கொஞ்சம் மேலே லைட்டாக தூவி விட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. ஒரு அருமையான பொரி உப்புமா ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். அடுத்ததுக்கு இதுக்கு சைடில் தொட்டுன்னு சாப்பிட்றதுக்கு ஒன்று செய்யலாம்.
அதுக்கு என்ன செய்ய போகிறேன்?
செய்யும் போது தான் சொல்லுவேன் உனக்கு. பொரி உப்புமாக்கு வெறும் உப்புமாவுன்னா உப்புமாவே சாப்பிட மாட்டாங்க. இதில் வெறும் பொரி உப்புமா மட்டும் கொடுத்தா எங்கே சாப்பிட போகிறாங்கன்றதுனால கொஞ்சம் சைடிஷ் வந்து ஒரு சூப்பரான போண்டா செஞ்சு கொடுத்துடலாம் அப்படின்றதுனால ஒரு மூணு வெங்காயம் வந்து நல்லா ஒரு கைப்பிடி கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இதில் பார்த்தீங்கன்னா நல்லா பொடியாக நறுக்கினேன் கருவேப்பிலை, கொத்தமல்லி பொடியாக நறுக்கிட்டேன். ஒரு ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சம் மஞ்சள் தூள், ஒரே ஒரு சிட்டிகை வந்து பெருங்காயத்தூள், தேவையான அளவுக்கு உப்பு. ரெண்டு சிட்டிக்கு இருக்கும் நம்ம கையில் எடுத்தால் சோடா உப்பு. இது எல்லாம் சேர்த்து நல்லா பிசைஞ்சு கலந்துக்கலாம். நல்லா பிசைஞ்சிட்டு கையை வந்து சோப் போட்டு கழுவிங்க. நான் ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னே அப்படி தான் இந்த மாதிரி பச்சை மிளகாலாம் போட்டு பிசைஞ்சிட்டு ஞாபகம் இல்லாமல் சாதாரணமாக கை கழுவிட்டு போய் நானும் நல்லா ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் கழித்து மூக்கு போட்டு தேய்ச்சி விட்டுட்டு அன்றைக்கெல்லாம் எரிச்சலுங்க எனக்கு. அதனால் கொஞ்சம் சோப் போட்டு நல்லா கழுவிக்குங்க கையை. இப்போ இந்த வெங்காயத்துக்கு நமக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கடல மாவு எந்த அளவுக்கு தேவைப்படுதோ அந்த அளவுக்கு போட்டுக்கலாம். நான் ஒரு மூணு ஸ்பூன் சேர்த்துருக்குறேன். பத்தலைன்னா அப்புறம் சேர்த்துக்கலாம். பத்தாதுன்னு நினைக்கிறேன். பகோடாவுக்கு தான் கரெக்டாக இருக்கும். இது எல்லாமே போட்டுடலாம். ஒரு ஆறு ஸ்பூன் கடல மாவு சேர்த்துக்கிறேன். நல்லா கலந்து விட்டுட்டு நமக்கு தண்ணி வந்து அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து பண்ணிக்கலாம். ஏன்னா வெங்காயத்தில் வந்து ரொம்ப தண்ணி இருக்கும் பாருங்கள்.
இது கூட அரிசி மாவு மிக்ஸ் கிடையாதா?
அரிசி மாவுலாம் இது போண்டா தானே.
ம், சரி சரி.
கொஞ்சமாக தண்ணி லைட்டாக, அது வெறும் பொரி உப்புமா சாப்பிட்றதுக்கு இது கூட சேர்த்து சாப்பிட்டா சூப்பராக காலி ஆகிடும்.
சைடிஷ்ஷு உப்புமாவுக்கு சட்னி, பொரி உப்புமாவுக்கு பக்கோடா.
ஆமாம், ம் ஆமாம்
பேசாம அப்பப்போ இந்த மாதிரி சாப்பிட்ணுன்னா உன்னை பொரி உப்புமா செஞ்சு கொடுக்க சொல்லிட்டு இந்த மாதிரி சாப்பிட்டுக்கலாம் போல இருக்குது. போண்டாவை போண்டாவை செஞ்சு கொடுனா செய்ய மாட்டேன்ல. என்ன பொருள் என்ன பொருள்னு திட்டுறேன்.
ஆமாம். இப்போ வந்து எண்ணெய் வந்து பாருங்கள் நல்லா காஞ்சிடுச்சு. கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் வந்து நம்ம இந்த காஞ்சி எண்ணெயை இது கூட சேர்த்துட்டோன்னு வச்சிங்களேன், நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக இருக்கும். எண்ணெய் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கலந்துட்டு இப்போ நம்ம செஞ்சுக்கலாம். நான் போண்டாவாக செய்யணும்னு நினச்சேன், இது பகோடாவாக ஆயிடுச்சு. எண்ணெயும் நல்லா காஞ்சிடுச்சு. சின்ன சின்ன பீஸாக போட்டுக்கலாம்.
பக்கோடாவா போண்டாவா?
இது பகோடா வந்துச்சு. கடல மாவு இல்லை, அவ்வளோதான் இருந்தது. கடல மாவு கொஞ்சம் நிறையா சேர்த்துருந்தா போண்டா. பகோடா
கடல மாவு இருக்கு, இன்னொரு பாக்கெட் இருக்கு. ஆ இருக்கு, இன்னொரு பாக்கெட் இருக்குது.
இருக்கா? இல்லை, பகோடா சூப்பராக இருக்கும் போண்டாவோட. பாருங்கள், ஒரு பக்கம் வந்து வெந்துருச்சு. நம்ம திருப்பி போட்டுக்கலாம். நல்லா வேகணும், அப்போ தான் நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக இருக்கும் சாப்பிட்றது.
கடையிலெல்லாம் பக்கோடா வைக்கிறாங்களே, அது ஒரு கலராக இருக்குது.
ஆ
கேசரி பவுடர் எதனா கலப்பாங்களா அதில்?
மிளகாத்தூள் போடுறாங்க. நான் வந்து பச்சை மிளகாய் சேர்த்துக்கிட்டேன்ல காரத்துக்கு.
சரி, இல்லை அதுலேயும் பச்சை மிளகா இருக்குது, இருந்தாலும் கலராக இருக்குது இல்லையா, அதனால கேட்டேன் ஒரு டவுட்டு.
இருக்குது. கலர் பவுட்ரும் போடுவாங்க, நல்லா கலராக தெரியுறதுக்கு. இப்போ தான் வந்து காஷ்மீர் மிளகாத்தூள் ஒன்று மேலே வெறும் மிளகாத்தூள் போடுறாங்களா, அது நல்லா கலராக தெரியும். நல்லா வேகட்டும், திருப்பி திருப்பி கொடுத்துக்கலாம். கடையிலையும் பகோடா இந்த கலரில் தான் இருக்கு. பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இருக்கிற மாவும் இதே மாதிரி சுட்டு எடுத்துடலாம். பொரி உப்புமாவுக்கு வெங்காயம் கடல மாவு வச்சு ஒரு சூப்பரான பகோடா இல்லை போண்டா. இன்னும் கொஞ்சம் மாவு அதிகமாக போட்டிருந்தா போண்டா, கொஞ்சமாக போட்டதுனால பகோடா ரொம்ப சூப்பராக இருக்குது. நம்ம பொரி உப்புமாவும் இதையும் வச்சு சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு.
பார்க்கறதுக்கு லெமன் ரைஸ் மாதிரி இருக்குது. லெமன் ரைஸு புளி சாதம்
நல்லா உதிர் உதிராக இருக்கிறதுனால சூப்பராக இருக்கும். அதுக்கு தான் வந்து ரொம்ப நேரம் வந்து ஊற வைக்கக்கூடாது. இப்போ இதுக்கு ரெண்டு வச்சு சாப்பிடுவோம். சாப்பிட்லாமா?
சாப்பிடலாம். இல்லை சாப்பிட்டுமா?
போண்டா ஃபஸ்ட்டு. இந்த வெங்காய பஜ்ஜியோட வெங்காய போண்டாவோ பஜ்ஜி பக்கோடா ஏதோ ஒன்று இதோடு சேர்த்து சாப்பிடும் போது அவ்வளோ டேஸ்ட் நல்லா இருக்குதுங்க. பிடிச்சி ஒன்றா வச்சு ரொம்ப சூப்பராக இருக்குது. வீட்டில் கூட நம்ம குழந்தைங்களுக்கு வெறும் பொரி உப்புமா செஞ்சு கொடுத்தோன்னு வச்சுக்கலாம், இதை நம்ம உப்பு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போயிடுவாங்க. அது கூடவே நம்ம இந்த மாதிரி வந்து போண்டா பஜ்ஜி பகோடா இந்த மாதிரி ஏதாவது செஞ்சு வச்சுட்டு கொடுத்து பாருங்களேன், சூப்பராக ரெண்டும் வந்து தொட்டு சாப்பிடுவாங்க. ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ரொம்ப சிம்பிளாக காலையிலையோ இல்லை நைட்டோ டிஃபனுக்கு வந்து இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.